ஹாய், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பர் வீடுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அழகான ஒரு வீடை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க. மூணு பெட்ரூமோடி கூடிய இந்த வீடு பார்த்துக்கிட்டாங்கன்னா கேரளாவில் பண்ணி வச்சுருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள. பெரிய பட்ஜெட்டில் உள்ள பெரிய காம்ப்ளிகேட்டடான வீடுகளை பார்க்குறத விடையும் இதே மாதிரிப்பட்ட சின்ன வீடுகளை பார்க்குறது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடு கேரளாவில் ஆலப்புழா டிஸ்ட்ரிக்டில் காவங்கரை என்கிற ஏரியாவில் இந்த வீடு இருக்குது. இந்த வீடை மோவின்கிற ஒரு நண்பர் தான் கட்டியிருக்கிறாரு. ரொம்ப அழகாட்டு ஒரு வித்தியாசமான ஒரு தீம்லையாக இந்த வீடை வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட ஒரு சின்ன அபிப்பிராயம் என்னென்னா, வீட்டோட அவுட்லுக்கை விட இன்லுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடு ஃபுல்லாகவே மட்பிரிக்கை வச்சு தான் கட்டியிருக்காங்க. ஃப்ரண்டில் ஒரு அழகான ஒரு சிட் அவுட் வச்சுருக்காங்க. அதே போல் சுற்றி பார்த்தாச்சுன்னா ஒரு சின்ன ஒரு வராண்டா வச்சுருக்காங்க. நம்முடைய ட்ரெடிஷ்னல் கலரில் இருந்து கொஞ்சம் வித்தியாசமாட்டு கீழே ஃப்ளோருக்கும் ஜன்னலுக்கும் ஒரு ஒயிட் ஷேடு உள்ள கலர் தான் போட்டிருக்கிறாங்க. வீட்டோட ரூஃப்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை ட்ரஸ்ட் பண்ணியிருக்காங்க. ட்ரஸ்ட் பண்ணி அதுக்கு மேலே பழைய ஓடுகளை தான் அடுக்கி வச்சுருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் டோர் வந்து இப்படி ஒரு சிம்பிளான ஒரு டிசைனில் தான் போட்டிருக்கிறாங்க. இது வந்து இரும்புனாலான ஒரு டோரு. இங்கே உள்ளே ஏறி நீங்கள் வந்துட்டீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து லக்ஸுரி ஹோட்டலில் கூட இந்த மாதிரி பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க. உட்கார்றதுக்கு சூப்பரான நல்ல ஒரு பஞ்சு போல் உள்ள ஒரு சோபா செட்டு போட்டிருக்கிறாங்க. இங்கே இருந்தாச்சுன்னா லெஃப்ட் சைடில் ஒரு டிவி யூனிட் வச்சுருக்காங்க. வீடை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மட் பிரிக்ஸாக வச்சு தான் கட்டியிருக்காங்க. இதுக்குன்னு தனியாட்டு மட் பிரிக்ஸு இருக்குது, அதை வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம இயற்கையோடி ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு ஃபீலிங்ஸை நமக்கு கொடுக்கும். இதில் ஒரு சூப்பராட்டு ஒரு பார்ட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க. இது ஒரு மரைன் பிளைவுட்டை வச்சு தான் இதில் ஒரு பார்ட்டிஷன் இவங்க பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ நிற்கக்கூடிய இடம் வரவேற்பறையும் நம்ம ஏறக்கூடிய இடம் டைனிங் ஹால் மட்டும் இருக்குது. இது ஒரு மூணு பெட்ரூம் உள்ள வீடாகும். இது ஒரு நல்ல வசதியான டைனிங் ஏரியா. வீட்டுக்கு உள்ளால மட் பிரிக்ஸை வச்சு கெட்டினாலும் சுற்றி ஒரு பார்டர் அழகாக பண்ணியிருக்காங்க. சின்ன ஒரு கலர் இதுக்கு மட் பிரிக்ஸுக்கு சேர்த்துருக்காங்க. அது இன்னும் அழகாக கொடுக்குது. இந்த சைடு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல சூப்பராட்டு ஒரு வாஷ் கவுண்டரை வச்சுருக்காங்க, கிளாஸ் எல்லாம் வச்சு. இங்கே ஒரு சுவர் வச்சுருக்காங்க. இந்த சுவரை ஃப்ரீயாக விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதில் கொஞ்சம் ஃபோட்டோக்களை தொங்க விட்டுருக்காங்க. இந்த வீட்டோட ஸ்கொயர் ஃபீட்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டு இது பண்ணியிருக்காங்க. எல்லாம் நல்ல வசதியான இடங்கள் தான். முதல்ல சொன்னது போல் நமக்கு மூணு பெட்ரூம் உண்டு. அதில் மொதல் பெட்ரூமில் தான் நம்ம இப்போ உள்ளே ஏறி போகிறோம். இதுதான் இங்கே உள்ள மாஸ்டர் பெட்ரூமு. எனக்கு இந்த வீட்டில் ரொம்ப பிடிச்சதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வீட்டோட கலரும் இந்த லைட்டிங்கும் தான். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க இந்த பெட்ரூமோட தீமை. இந்த வீட்டோட நல்ல ஒரு காட்சின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது ஓப்பன் கிச்சனாக. சரியாக சொல்ல போனால் நமக்கு இன்னும் இந்த வீட்டில் ரெண்டு ரூமு கூட இருக்குது. அதையும் கூட பார்த்துட்டு நம்ம ஓப்பன் கிச்சனை பார்க்க போகலாம். இங்கே இந்த பக்கத்தில் ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா வச்சுருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு இடது சைடில் தான் ஒரு டாய்லெட் இருக்குது, அட்டாச் பாத்ரூமு.
இங்கே இப்படி ஒரு பேசேஜ் இருக்குது. அதில் ரைட் சைட்லேயும் லெஃப்ட் சைட்லேயும் ஒவ்வொரு ரூம் இருக்குது. இது இந்த வீட்டில் உள்ள சின்ன மகனுக்கு ரூம் ஆகும். சாதாரணமாக எல்லா ரூம்கள்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இந்த சுவர்களில் காணப்படக்கூடிய நிறங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நான் வந்து கேமராவில் எந்த ஃபில்டருமே போடலை, இருக்கிறத அப்படியே உங்களுக்கு எடுத்து காணிக்கிறேன். இப்போ நம்ம மூணாவது பெட்ரூமுக்கு வந்திருக்கிறோம். இந்த ரூமில் ஒரு உட்டன் கபோர்டு வச்சுருக்காங்க. அது லிண்டில் அந்த இதில் வந்து ஒரு பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இனி நான் நேரமே சொன்ன மாரி இங்கே உள்ள ஓப்பன் கிச்சனை பார்க்க போவோம். இந்த கிச்சனில் எல்லா வசதிகளும் உண்டு. ஆனாலும் பக்கத்துலேயே ஒரு ஒர்க்கிங் கிச்சனும் இருக்குது. அப்போ இந்த வீடியோ இதில் முடிக்கிறேன். உங்களோட ஐடியாக்களை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.